அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கடந்த மாதம் தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளன. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருப்பதால் மாணவ மாணவிகள் வெளியூர் சென்று பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். சிலர் உள்ளூரில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றனர். மேலும் சிலர் விளையாட்டு மற்றும் கல்விசார் பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்டு கற்று வருகின்றனர். முன்னதாக ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருந்தார். அதன் பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், முதலமைச்சர் அலுவலகத்தில் பிரத்யேக குழு ஒன்று செயல்பட்டு வருகிறது. அவர்கள் வானிலை நிலவரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆலோசனைகள் வழங்குவர். அதன் அடிப்படையில் முடிவுகள் எடுக்கப்பட்டு பள்ளி கல்வித்துறைக்கு தெரிவிப்பர். எனவே பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்கப்படுமா என்பது பற்றி அப்போது முடிவு செய்யப்படும் என்றார். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இன்னும் இரண்டு வாரங்களே இருக்கின்றன. எனவே பள்ளிகள் திறப்பு தேதியில் மாற்றம் ஏதும் இருந்தால் முன்கூட்டியே தெரிவிக்குமாறு பெற்றோர்கள் பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். ஏனெனில் அப்போதுதான் வெளியூர் சென்றவர்கள் டிக்கெட் முன்பதிவு செய்து உரிய பயண திட்டங்களுடன் ஊர் திரும்ப முடியும். தமிழகத்தில் தற்போது வானிலையை பொறுத்தவரை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. சில இடங்களில் லேசான கோடை மழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து வருகிறது. அதே சமயம் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலின்படி வரும் நாட்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை இது ஜூன் முதல் வாரம் வரை தொடர்ந்தால் நிச்சயம் பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றி அமைக்கப்படக்கூடும். இந்த செய்திக்காகத்தான் பெற்றோர்களும் மாணவ மாணவிகளும் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். எப்படியும் மே கடைசி வாரத்தில் தான் சரியான நிலவரம் தெரிய வரும். அப்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.